Hi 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 Vasanth, வணக்கம். First like done. வணக்கம் வசந்த். கரெக்டா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க எல்லாரும்? இனி வணக்கம் சிஸ், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு கணேஷ் ப்ரோ. இப்பதான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தோசையும் சட்னி வச்சு சாப்பிட்டேன். கணேஷ் ப்ரோ, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தரவாரா பாசமிகு பங்கு இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கணேஷ் ப்ரோ. லைவ் டைட்டில் சூப்பர்க்கா. பாத்தியா வசந்த், உனக்கு பிடிச்ச மாதிரி டைட்டில் கொண்டு வந்திருக்கேன். Ganesh like done. Thank you sister. Expected but unexpected title. அக்கா டைட்டில் பரவாயில்லையே வசந்த், பாத்தியா? மேனகா சிஸ்டர் ஹாய் ஹாய். வந்துட்டேன் வவால் ஃப்ரை வனஜா. வாங்க ராஜா ரவிவர்மரே. கணேசன் ப்ரோ ஹாய்ங்க hi. Good night good night Menaka sister. வணக்கம் சகோ, நலமா எல்லாரும்? நலம் சகோ. எங்க போனீங்க? முந்தா நேத்தி வந்து உங்க டாக்டர் சார் வந்து லைவுக்கு வந்தாரு, நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. டாக்டர் சார் வந்து ஒரு 1 ஹவர் லைவ் ஃபுல்லாவே வந்து பேசிட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து நீங்க வரல பாருங்க. சப்பாத்தி அக்கா நீங்க? நான் தோசை வசந்த சாப்பிட்டு முடிச்சிட்டேன். லைக் டன். நன்றி கணேஷ் ப்ரோ, நன்றி. என்ன இப்படி கேமரா லோட் ஆகுது? லோட் ஆகுது அடப்பாவிகளா. I think உங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூ நினைக்கிறேன். எனக்கு ஐயோ sorry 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 sorry, WiFi on பண்ணாம நெட்ல வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். நெட்டுக்குள்ள வச்சிருக்கேன், ஒய்ஃபை ஆன் பண்ணாம. சாரி. ஹாய் நிலா அக்கா, நான் செகண்ட் லைக். வாங்க பவித்ரா வாங்க. கரெக்டா சொன்னபடி 8:30க்கு வந்தனா? கிரீனா தெரியுது முகம். இப்ப சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் மேனகா சிஸ்டர். ஏன் அப்படின்னா இப்பதான் வந்து ஒய்ஃபை ஆன் பண்ணேன். நெட்வொர்க் கிளாரிட்டி சுமார், பட் you fire. Oh Ganesh bro. யாதும் ஊரே யாவரும் கேளீர் முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முருகன் சித்தமாய் அருளும் நித்தமே இன்ப தமிழ் போல் இனிது உண்டோ அல்ல குறையாதது அறம்பொருள் இன்பத்திலும் உயர்ந்தது சொல்ல சொல்ல திகட்டாதது செல்வத்திலே சிறந்த தமிழ் வணக்கம். சிறந்த தமிழ் வணக்கம் அண்ணா. கிரீனா தெரியல முகம், கிளியரா தெரியல முகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நான் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டேன், இப்ப கிளியரா இருக்கும். ஓகேவா? குட் ஈவினிங் சிஸ்மா, 8 லைக் டன். நன்றி ஜெய் அண்ணா, நன்றி. வசந்த் ப்ரோ, அக்கா எஸ் அக்கா, கேமரா குவாலிட்டி லோவா இருக்கு. இப்ப சரியா இருக்கும், இப்ப சரியா இருக்கும். அதான் சொல்லிட்டேன்ல, நெட்ல வச்சிருந்தேன். ஹாய் இந்து, இதுல இந்த படத்துல வரும்ல, லட்டுல வச்சேன்னு நினைச்சியா தாஸ், நெட்டுல வச்சேன். அந்த மாதிரி வந்து நெட்டுல வச்சுட்டேன். ஹாய் இந்து, லைக் பண்ணிட்டேன். வாங்க அருள் அண்ணா, எப்படி இருக்கீங்க? வெண்ட் ஹாஸ்பிட்டல் சகோ, என்னாச்சு சகோ? ஆல் ஓகே, எல்லாரும் ஃபைனா?
வாய்ஸ் டிலேவா இருக்காக்கா? இப்ப எல்லாம் சரியா இருக்கும் வசந்த். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. வாழ்க பெண்மகளே வாழ்க வளர்க வந்தோரை வாழ வைக்கும் செந்தமிழ் நாட்டினிலே என் சிந்தையை குடிமையாக்கிய செந்தமிழ் செல்வியே நிலா. அழகான வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு, அருமையான வரவேற்பு, வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி அண்ணா. சுப்பிரமணியன் சகோ, little fracture my left leg. என்னாச்சு சகோ, எங்க விழுந்தீங்களா இல்ல எப்படி ஆச்சு? கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியதானே. Okay okay, now perfect. ஆமா வசந்த், அதான் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டால இப்ப பர்ஃபெக்டா இருக்கும். நெட்ல வச்சேன்னு நினைச்சீங்களா? ஒய்ஃபைல வச்சிருக்கிறேன். ஆமா Ganesh bro. Menaka sister okay சொல்லியிருக்காங்க. பிரணவ் ஹாய்ங்க, ஹாய். சரி அக்கா, டாபிக் சொல்லுங்க. ஓகே வசந்த், என்ன டாபிக் அப்படின்னா, நான் கொஞ்சம் கெட்டவெல்லாம் இல்ல, லைட்டா கெட்டவ, அந்த மாதிரியான ஒரு டாபிக் தான் இது. நாம பொறாமப்பட்ட தருணம். இந்த சும்மா உடனே நல்லவங்க லிஸ்ட்டை தூக்கிட்டு வரக்கூடாது. ஐயோ நான் யாரை பார்த்துமே பொறாமப்பட்டதே இல்லக்கா அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது. கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன பொறாமை, அதாவது பொறாமையிலேயே வந்து எப்படின்னா, ஐயோ இவன்லாம் நல்லா வாழ்றானே அப்படி இல்லாம, சரி இவங்கெல்லாம் நல்லா வாழ்றாங்க நம்ம வாழலையே அப்படிங்கிற ஒரு பொறாமையும் இருக்குல்ல. சோ அந்த மாதிரி நீங்க பொறாமப்பட்ட தருணத்தை தான் வந்து இப்ப எல்லாருமே வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஒத்துக்க போறீங்க. நானும் சொல்லுவேன், நான் யாரெல்லாம் பார்த்து பொறாமப்பட்டிருக்கேன், என்ன மாதிரி பொறாமை எனக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு நானும் ஓப்பனா சொல்லுவேன், நீங்களும் ஓப்பனா சொல்லணும். ஓகேவா? மாத்தி மாத்தி நம்ம வந்து குத்து வாங்கிக்கிறோம். ஓகேவா? இன்னைக்கு இதுதான் வந்து டாபிக்கே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. நிலா தங்கை தமிழன்புடன் வணக்கம். நலமா? குழந்தை நலமா? குடும்பத்தில் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? வளத்துடன் வாழ்க. நானும் நலமண்ணா, குழந்தையும் நலம், அவரும் நலம், மாமியார் மாமனாரும் நலம். சாப்பிட்டாச்சண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் ஆர்ஜே நிலா. வணக்கம் கணேஷ் அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? இன்னைக்கு டாபிக் வந்து என்ன கேட்டிருக்கேன்னா, நீங்க பொறாமப்பட்ட தருணம். ஓகேவா? ஏன்னா நம்ம லைஃப்ல வந்து இப்ப நான் 30 வயசுக்கு வந்துட்டேன். ஓகேவா? இந்த 30 வயசுல நிறைய பேரை பார்த்து நான் பொறாமப்பட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து இல்லைன்னா பொய் சொல்ல மாட்டேன். ஓகேவா? நிறைய பேரை பார்த்து இந்த பொறாமப்பட்டிருக்கேன். எது எதுக்கெல்லாம் பொறாமப்பட்டேன், யாரை பார்த்து பொறாமப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நீங்களும் வந்து சொல்லுங்க. ராஜா ரவிவர்மன், என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு புது பைக்கை வாங்கினான், அப்பதான் பொறாமப்பட்டேன். பட் அதுக்காக அவன் பெட்ரோல் டேங்க்ல நான் ஒன்னும் சுகரை போடல, அப்ப நீ தான் போட்டிருக்கிற. யாது முறை அவரும் கேளீரன்னா. பெரிவி கணேசன் பங்கு தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா? கரெக்டா ப்ரொமோஷனல் கால் அங்கதான் அடிக்கிறான். வணக்கம், நலமா? சாப்பிட்டீங்களா? வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திரம்மா ஹாய்ங்க, ஹாய் ஹாய்ங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மணி ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் நினைச்சேன் லட்டு காமெடி என் மனசுல ஜெராக்ஸ் எடுத்துட்டீங்களா? இல்ல கணேஷ் ப்ரோ, அது வந்து கொஞ்சம் அந்த படத்தோட அந்த டைலாக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா? எனக்கு அயன் படம் நார்மலாவே பிடிக்கும். Hi hi Nila, hi Sathyaraj அண்ணா, மாரியப்பன் ஹாய்ங்க. வசந்த் அக்கா, நான் அவ்வளவா எந்த பொண்ணுகிட்டையும் தாங்கி தாங்கி பேசுவேன் அக்கா, தயங்கி தயங்கி ஓகே. ஆனா என் ஃப்ரெண்டு எந்த தயக்கமும் எந்த பயமும் இல்லாம தைரியமா பேசுவான். அந்த பொறாமை என்கிட்ட இருக்கும். ஓகே, அப்ப நீ அதை வளர்த்துக்கோ. ஓகேவா? யார்கிட்ட போனாலும் நார்மலா பேசு. அதாவது அப்ப பாக்கெட் குள்ள கையை விட்டுக்கோ. நர்வஸ் ஆகிறதெல்லாம் வந்து பாக்கெட் குள்ளேயே இருக்கும்ல, வெளியில தெரியாது.
That is Pongal gift on 8th happened சகோ. Unfortunately vehicle hit from back side சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் ஓட்டும் போதா? என்ன சகோ நீங்க டிரைவரா இருக்கீங்க, உங்களுக்கு நான் சொல்லணுமா சொல்லுங்க. நீங்க தானே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுவும் பெங்களூர் மாதிரியான ஒரு மெட்ரோ சிட்டிக்குள்ள ஓட்டும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். யாவரும் நலம். பாத்தியா, அடுத்த படத்துக்கு போயாச்சு. சில்வர் ஜாயின் பண்ணிட்டா என்ன பண்ண போறீங்க சிவாப்பு? சீக்கிரம் தூங்குறவங்களை பார்த்து பொறாம. இப்ப சொன்னீங்களே கொல்லிவாய் பிசாசு, செம்மையான இது. இது எனக்கும் நடந்திருக்கு. நான் வந்து யாராவது ஒருத்தவங்க சீக்கிரமா, யாராவது இல்ல, இதோ நான் கட்டிக்கிட்டு இருக்கேன்ல என் மன்னவர், அவரை பார்த்து வந்து பொறாமப்படுவேன். ஏன்னா அவர் படுத்த உடனே தூங்கிடுவார். படுத்த ஆன் the ஸ்டாக்ல தூங்குறது மட்டும் இல்ல, கொரட்டையெல்லாம் விடுவாப்ல. ஆனா எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உருண்டு படுப்பேன், புரண்டு படுப்பேன், அப்படியே அலை மோதுவேன். 3 மணி நேரம் ஆனாலும் கண்ணுல ஒரு சொட்டு தூக்கம் வந்திருக்காது. அப்ப வந்து நான் பொறாமப்பட்டிருக்கேன், என்னடா படுத்த உடனே தூங்குறாங்க, இவங்களாம் எப்படா படுத்த உடனே தூங்குறாங்க அப்படின்னு வந்து எனக்கு தோணும். ஒரு டைம்ல என்ன பண்ணேன், இதை நான் ஏற்கனவே ஒரு தடவை லைவ்லயும் சொல்லியிருக்கேன். பக்கத்துல நல்லா தூங்கிட்டு இருந்தாரா, எனக்கு ஒரு 4 மணி நேரம் புரண்டு புரண்டு படுத்து தூக்கமே வரல. எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஒரு மாதிரி என்ன பண்ண, தலகாணி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு என்ன சொன்னேன்னா, இந்த உலகத்துல திருட்டுத்தனம் பண்றவனுக்கெல்லாம் தூக்கம் வருது, நல்லவளுக்கு தான் தூக்கம் வராது போல அப்படின்ட்டு அவரை எழுப்பி விட்டுட்டு அந்த நிம்மதியில நான் படுத்து தூங்கிட்டேன். சிவா அப்பு ஹாய்ங்க. இளங்கோவன் குமாரசாமி ஹாய் ப்ரோ. நான் ஒயின் ஷாப் கல்லா பெட்டியை பார்த்து தினம் தினம் பொறாமைப்பட்டு கொண்டே இருக்கிறேன். பாத்தியா சார் கணேஷ் அண்ணா? ஆனா அண்ணா இப்படி மாட்டிக்கிட்டியா அண்ணா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? திருப்பதி சாப்பிட்டேங்க. ஆனா அதெல்லாம் வேணாங்க. லைவ் கிளாரிட்டி கம்மியா இருக்கு இப்போ. ஓகேவா? இப்பவும் அப்படிதான் இருக்கா கொல்லிவாய் பிசாசு? நெட்டை ஆஃப் பண்ணிட்டேனே, ஒய்ஃபைல தான் இருக்கு. ஹரி லூசிஃபயர், ஆமா எதுக்குங்க? Kandan Kandan hi bro hi. டோராவின் பயணங்கள், வாங்க டோரா. என்னடா இது, எப்ப லைவ் வந்தாலும் நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. ஒருவேளை பிரம்மையா? கை கிள்ளி பார்ப்போம், கை கிள்ளி பார்த்தாலும் நான் தான் இருப்பேன். இப்பதான் போட்டேன், கரெக்டா 8 நிமிஷம் தான் ஆகுது. ராஜா ரவிவர்மன், இன்னைக்கு கூட தரமான IT company பக்கம் போனா ஒரே ஆளக பொண்ணுங்க வித் பசங்க கூட பைக்ல ஸ்டொமக் பர்னிங். அது வயித்தெரிச்சல். நான் கேட்டது பொறாம. ஓ, பொறாமை வயித்தெரிச்சலும் ஒன்னா வந்திருக்கோ. ஓகே. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு குமரேசன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஜெயபிரகாஷ் ரமேஷ் ஹாய் நிலாக்கா, எப்படி இருக்கீங்க? ஃபேஸ் கிளியரா தெரியல. என்னடா இது நிலாவுக்கு வந்த சோதனை. இப்போ ஓகேவா? உங்களோட நெட் எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. நீங்க ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. ஏன் அப்படி வருது? பாக்கெட்ல வச்சு கையை மறைக்கலாம், மனசை எப்படி மறைக்கிறது? மனச மடிச்சு நீதான் ஏன் இடுப்பில் சொருகுற, அந்த மாதிரிதான் எங்கேயாவது சொருகிக்க வேண்டியதான் கணேஷ் ப்ரோ. இன்று என்ன தலைப்பு குமரேசன் ப்ரோ? இன்னைக்கு என்ன தலைப்பு கேட்டிருக்கேன்னா பொறாமைப்பட்ட தருணம்னு கேட்டிருக்கேன். ஏன்னா இப்ப நம்ம இத்தனை நாள் வாழ்ந்திருக்கோம், ஓகேவா? இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கோம், கண்டிப்பா நம்மளுக்கு இந்த பொறாமை அதெல்லாம் வந்து இருந்திருக்கும், வயித்தெரிச்சல் அதெல்லாம் இருக்கும், ஓகேவா? நம்ம இன்னைக்கு மறைக்காம என்ன பண்ண போறோம், நான் இதுக்கெல்லாம் பொறாமைப்பட்டிருக்கேன், இவங்களை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல போறோம். இதை சொல்றது வந்து தப்பு கிடையாது, ஓகேவா? ஃபர்ஸ்ட் எப்போதுமே ஓப்பன் அப்பா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் எப்ப பொறாமைப்பட ஆரம்பிச்சேன் அப்படின்னா, எனக்கு அப்போ ஒரு 6 வயசு இருக்கும், ஓகேவா? 6 வயசு 7 வயசு அந்த இதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். என் ஃப்ரெண்டு வந்துட்டு சங்கவின்னு ஒரு பொண்ணு இருக்கா, ஓகேவா? அவளோட அம்மாவையும் அவளோட பாண்டையும் பார்த்து நான் பொறாமைப்பட்டிருக்கேன். எப்படின்னா, அவங்க அம்மா வந்து அவள அவ்ளோ கேர் பண்ணுவாங்க. எல்லாருமே அம்மாவை பார்ப்பாங்கங்க. பட் அவங்க எக்ஸ்ட்ராடினரியா பார்ப்பாங்க. எப்படின்னா, ஈவினிங் டைம்ல வந்து டீ போட்டு கொண்டு வருவாங்க. மூடிக்கிட்டு கொண்டு வருவாங்க. இந்த எங்க அதுவும் 10th special கிளாஸ்லாம் நடக்கும்போது, அது தெரியும்ல, கண்டினியூஸா 4:15க்கு ஸ்கூல் முடியும். 4:30 மணி வரை பிரேக் இருக்கும். 4:30 மணில இருந்து 5:45 6 மணி வரை வந்துட்டு ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும். 6 மணிக்கு மேல அங்க இருந்து அப்படி என்ன பண்ணிடுவோம், டியூஷனுக்கு போயிடுவோம். டியூஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 8, 8:15 ஆயிடும். அந்த டைம் எப்படி இருக்கும்னா பசிக்கும், ரொம்ப பசிக்கும். ஆனா அவளோட சங்கவியோட அம்மா மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கிளாஸ்ல வந்து டீயை போட்டு எடுத்துட்டு வந்து, அது எப்படி சூடு ஆறாம பொத்திக்கிட்டு சைக்கிள் அங்க இருந்து வந்து சங்கவியை கூப்பிட்டு கொடுத்துட்டு, அவளும் அவசர அவசரமா வரும்போதெல்லாம் நிதானமா குடிக்க வச்சு அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பாருடா எப்படி இருந்துச்சு, எங்களோட தாய் பாசம்லாம் வீட்டுக்குள்ளேயே அடங்கிடுச்சு. அவங்க அந்த எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். சி நமக்கும் இப்படி யாராவது இருந்து கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் ஹாய் அக்கா, ஹாய் ஜெயம், ஹாய் வசந்த் ப்ரோ. இது எனக்கு மட்டும் தானா இப்படி இல்ல எல்லாருக்கும் இப்படிதானே தெரியல. ஊருக்கு போனா தாத்தா பாட்டி மாமா அவங்க கிட்ட சீக்கிரமா போய் பேச மாட்டேன், கொஞ்சம் டைம் எடுத்துதான் பேசுவேன். அந்த தயக்கம் இருக்கும். அது எனக்கும் இருக்கும் வசந்த், உனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கும். என்ன பேசுறது, என்ன கேட்கறது, ஐயோ இவங்களை லாஸ்டா நம்ம எப்ப பார்த்தோம், என்ன பேசணும், இவங்களுக்கு என்ன பத்தி என்ன தெரியும், என்ன கேட்பாங்க, ஐயோ நம்ம அதை வேற பண்ணிட்டோமே, அதை வேற ஞாபகம் வச்சிருப்பாங்களோ அப்படிலாம் வந்து தோணும். அது போல சின்ன வயசுல வந்து நம்ம சில சேட்டையெல்லாம் பண்ணியிருப்போம். இப்ப நம்ம வந்து எப்படின்னா கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருக்கிறோம், ஓகேவா. அப்படி போனா கூட ஐயோ இவங்க அதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பாங்களோ, நம்ம புருஷன்ட்ட போட்டு கொடுத்துருவாங்களோ, அந்த தயக்கம் எனக்குமே இருக்கும். ஜெயபிரகாஷ் ரமேஷ், ஓகே தம்பி. நீங்க வில்லேஜ் விஞ்ஞானி நிலா? அப்படியாங்க, நான் சிட்டிங்க, இது வில்லேஜ் இல்ல, நான் சிட்டிங்க. கணேஷ் ப்ரோ ஹாய். தென்சிமா என்ன டின்னர்? ஹாய் ரீனா. தோசை. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு புதுவிதமான சட்னி செஞ்சேன். அந்த சட்னி வந்து என்னன்னு கேட்டுறாதீங்க. அதாவது it's a combination of coconut chutney and tomato chutney, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சட்னி இன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது என்னன்னா தேங்காய், தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து வரமிளகா, அப்புறம் என்ன போட்டேன், உப்பு, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு வந்து இன்னைக்கு ஒரு சட்னி அரைச்சேன். நல்லாதான் இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
வாடா டே வாடா, உன்னதான்டா தேடிட்டு இருந்தேன்.
செல்லா குட்டியா செல்லா குட்டி. இன்னைக்கு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சூப்பரா இருந்துச்சு.
எங்கடா போன நீ?
சொல்லணும்னு நினைச்சேன்.
ஓ, மதியம் சாப்பிட்டது உனக்கு இப்பதான் சொல்ல டைம் கிடைச்சிச்சு இல்ல?
வரிசையா ஒர்க்கு பாரு.
செல்வகுமார் ப்ரோ, தங்கச்சிமா சாப்பிட்டாச்சா, என்ன பண்றீங்க, பாப்பா எங்கடா, இன்னைக்கு என்னடா நல்லா இருக்கு? நல்லா இருக்கே அப்பா அண்ணா, நன்றி அண்ணா நன்றி. இன்னைக்கு வந்து உண்மையா வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு சன்ஸ்கிரீன் புதுசா ட்ரை பண்ணிருக்கேன். அதோட எஃபெக்ட் தான் நினைக்கிறேன், தெரியல, பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிட்டு சொல்றேன். Happy anniversary.
ஆ ஆமா, எஸ், ஒய்ஃப் வாங்கி கொடு.
அதுக்குதான் அது. Nellai Nitish hi bro, hi. Aisho delicious hi. Nila hi. Uday bro எப்படி இருக்கீங்க? யாது முறை யாவரும் கேளீரண்ணா, என் தாய் மண்ணுக்கும் இல்லையே.
வீடு எடுக்கலையா? சரி,
நீ ரெடி ஆயிட்டு வா, இப்படி வந்துட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன் கேக்குற.
என் தாய் மண்ணுக்கும் என் தாய் தமிழுக்கும் இறைவனுக்கும் விவசாயிகளுக்கும் எல்லை காக்கும் கடவுள் ராணுவ வீரர்களுக்கும் உறவுகளுக்கும் நான் தலை வணங்குகிறேன். தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க. நலம் அண்ணா நலம். ஆலன் ராயல் என்னங்க கண்ணு மேல போகுது. Wow, what a song. என்ன சாங் பண்ணாதவே மறந்துட்டேன். இப்ப கூட கமிட் ஆன பசங்களை பார்த்தா கடுப்பாகுது. என்ன பண்றது, லைஃப்ல நல்லவனா பிறந்தது ஒரு குத்தமா. ராஜா ரவி அவன் ஃபீல் பண்ணலங்க.
யார் இது இவ்வளவு ஃபீல் பண்றாப்ல?
பக்கத்து வீட்டுல புது பைக் வாங்கினான்னு சொல்லிட்டு அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து சீனி அள்ளி போட்டவங்களாம் ஃபீல் பண்ணுவானா?
அட பாவி.
மலையப்பன் ஹாய்ங்க. எஸ் அக்கா, 5 கிராம்ல தான் இருக்கு. பட் ஃபேஸ் கிளியரா like compare to morning live அக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன தெரியல வசந்த், மேபி ஒய்ஃபை கனெக்ஷன் கொஞ்சம் பிட் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேஸ் குவாலிட்டி இல்லக்கா. என்னங்க எல்லாரும் ஒரே இதே சொல்றாங்க ஃபேஸ் கிளாரிட்டி இல்லைன்னு, கிளாரிட்டி இல்லைன்னு.
பேசு.
எனக்கு ஆனா கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
வினய் செந்தில் கணேஷ் ப்ரோ எங்க அவ்வளவு பணத்தை மக்கள் கொண்டு போய் கொட்டுறாங்க.
அவங்க நெட்டு கம்மியா.
இல்ல எல்லாரும் ஒரே மாதிரி சொல்ல மாட்டாங்களே. ஹோட்டல் கல்லாப்பெட்டி எல்லாம் காலியா இருக்கு. ஹோட்டல் வைக்கலாமா இல்ல பார் வைக்கலாமான்னு யோசிக்கிறேன். அட அண்ணன், இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல. ஓகேவா?
அப்பா கடையில போய் என்ன வாங்கணும்?
பல தாய்மார்களோட
கடையில போய் என்ன வாங்கணும்?
நான் சொல்றேன், பல தாய்மார்களோட இத வந்து என்கிட்ட எல்லாம் கொளுத்தி விட்டுறாதீங்க.
மெசேஜ் அனுப்பிச்சு விடு.
வாய்ப்பு இல்லை நிலா, மனசு ஸ்டாப் பண்றது இஸ்ரேல் விஞ்ஞானியால கூட கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இஸ்ரேல் விஞ்ஞானிய வரைக்கும் இழுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கண்டுபிடிக்க முடியாதுதான். விராட் கோலியை பார்த்து பொறாமப்பட்டேன், பிறகு ஃபேன் ஆகிட்டேன். இப்போ மிஸ்டர் பீஸ்ட பார்த்து பொறாமப்படுகிறேன். பாத்தியா, எனக்கு அவர் மேல கொஞ்சம் பொறாம இருக்கு உதய் ப்ரோ. வினய் செந்தில், இது சிவாஜி படத்துல வர ஆபீஸ் ரூம் இல்ல, சும்மா தைரியமா சொல்லுங்க. அப்படிதானே? GG Matthew hi bro hi. Vasanth அக்கா, ஊருக்கு போனால் கை நிறைய காசு கொடுத்து அனுப்புவாங்க அக்கா. மின்னெல்லாம் அந்த தயக்கம் இருக்கும் வாங்குறதுக்கு. ஆனா இப்ப அந்த தயக்கமே இல்ல, எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிறது அக்கா. நான் என்ன டாபிக் கேட்டா இதுங்கெல்லாம் என்ன டாபிக்கு போது பாரு. நான் வந்து பொறாமைப்பட்ட தருணத்தை கேட்டா ஏங்கின தரது, அதாவது அந்த டைம் அதெல்லாம் கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு ஆன்சர் சொல்றதே இல்ல. நான் இப்ப கேட்டது வேற, சொல்ற பதில் வேற. இது வந்து செமஸ்டர் எக்ஸாம் கிடையாது வசந்த். நான் ஒரு கேள்வி கேட்டு நீ ஒரு பதில் எழுதி அதுக்கு நான் மார்க் போடுறதுக்கு நான் வேற கேள்வி கேட்டிருக்கேன். சுந்தர்ராஜ் ஹாய்ங்க. நீலாக்கா ஒரு சாங் பாடுங்க உங்களுக்கு பிடித்தது. வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன் இல்லாம ஓடி மறைஞ்ச, கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் நெஞ்சுக்குள்ள இனிக்கும். ஓகே, எனக்கு இன்னைக்குதான் கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து கொஞ்சம் ஓகேவா இருக்கு. அதனாலதான் பாட்டெல்லாம் வெளியில வருது. அதனால தொடர்ந்து எல்லாம் பாட சொன்னீங்க அப்படின்னா திரும்ப உள்ளேயே போயிடும். பெரிய இது என்னடா, ஐயோ சாரிங்க சாரி, பெரிய அது எனக்கு தெரியலங்க. அடுத்து குட் ஈவினிங் ப்ரோ. அன்பழகன் அன்பு ஹாய்ங்க ஹாய். யாது முறை யாவரும் கேளீரனா. வசந்த் சகோ, செல்வகுமார் சகோ மற்றும் உறவுகள் அனைவருக்கும் தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க, நிலா தங்கை சார்பாக வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாது முறை யாவரும் கேளீரன்னா. ராஜா ரவிவர்மன், பொறாம பற்றவங்களுக்காக போராட நான் இருக்கேன். லோ பட்ஜெட்ல ஜண்டா வைக்கப்படும். Contact to Balwa Bava fry Vanaja .com. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைங்க. சொல்ல போனா அதுதான் மொத ஜண்டாவே. வந்து நீங்க ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அந்த ஜண்டா உங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கும். ஜான் ப்ரோ, அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். அப்புறம் அந்த பாட்டு யாராவது இந்த யூடியூப் நிலாவை பார்த்து படிச்சிருக்காங்களா? இல்லைங்க, படிக்க முடியாதுங்க. அப்படி யாரும் பிடிக்கவும் முடியாதுங்க. கார்த்திக் துர்கா ஹாய்ங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் சரவணகுமார் ப்ரோ. நீங்க எந்த சமையல் நல்லா சமைப்பீங்க? குமரேசன் ப்ரோ, நான் நான்வெஜ் எல்லாமே நல்லா செய்வாங்க. எனக்கு நான்வெஜ் வந்து ரொம்ப நல்லா வரும். வெஜ்ஜுமே வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப வந்து 8 இயர்ஸ் ஆயிடுச்சுல மேரேஜ் ஆகி. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் கேட்டீங்க அப்படின்னா நான்வெஜ் நல்லா வரும், வெஜ் வந்து ஆவரேஜ் அப்படின்னு சொல்லுவேன். இப்ப அப்படி கிடையாது, எல்லாமே வந்து வரும். யாது முறை சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் உங்கள் பணிகள் எல்லாம் எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க செல்வா அண்ணா. சுந்தர்ராஜ் ஹாய் ப்ரோ ஹாய். எது ஆத்துக்காரரா? ஆமா, என்னோட ஆத்துக்காரர், என்னோட வீட்டுக்காரர். பவித்ரா அக்கா, நானும் நிறைய பொறாமைப்பட்டிருக்கேன். அழகு, உடை, வேலை, உணவு இந்த மாதிரி நிறைய. இப்ப கூட உங்களை பார்த்தா பொறாமைதான். பாத்தியா உண்மையை சொல்லிச்சு பாத்தியா பவித்ரா? எனக்கும் இருந்திருக்கு பவித்ரா. அதை நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன்ல, பிஃபோர் மேரேஜ் வந்து எனக்கு இவ்வளோ எல்லாம் கிடையவே கிடையாது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கிடையாது. எப்படி எங்க இருக்கணும், என்ன பேசணும், என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எந்த ஒரு இதுவுமே வந்து எனக்கு கிடையாது. ஏன்னா சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ஹோட்டல் அதிகமா போனா தானே அங்க போய் எப்படி சாப்பிடணும், என்ன ஆர்டர் பண்ணணும். ஒரு ஆர்டர் பண்றதுக்கெல்லாம் கூச்சப்படுவேன். நமக்கு என்ன வேணும், நம்ம தானே காசு கொடுத்து வாங்க போறோம். இப்பன்னு வச்சுக்கோ, இதை கொண்டா அதை கொண்டான்னு இவ்வளோ வக்கனையா சாப்பிடுவேன். அப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு பிரியாணி வேணுங்கிறத கேட்கறதுக்கே வந்து என்னமோ அவன் நம்மளுக்கு ஓசியில சோறு போடுற மாதிரி அப்படிலாம் வந்து நடந்திருக்கேன். அப்பெல்லாம் எனக்கும் ஒரு சிலரை பார்த்தாலாம் பொறாமையா இருக்கும். அப்ப வந்து எனக்கு மெயினா வந்து யாரை பார்த்தா பொறாமையா இருக்கும்னா, ஸ்கூட்டி ஓட்டுறவங்களை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கும். ஓகேவா? அவங்க அதாவது ஓனா ஸ்கூட்டி வச்சிருந்து ஸ்கூட்டி ஓட்ட தெரிஞ்சு ஓட்டிட்டு போவாங்கல்ல. நான் அப்பெல்லாம் வந்து பின்னாடி பேசஞ்சரா மட்டும் தான் உட்காருவேன், டிரைவர் சீட்ல உட்கார மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ வண்டி ஓட்ட தெரியாது. கல்யாணம் ஆகி பாப்பா பிறந்து ஒரு பாப்பாவுக்கு 3 வயசு இருக்கும்போதுதான் நான் பைக் கத்துக்கிட்டேன். ஓகேவா? ஏன்னா பாப்பாவை, அதுவுமே பாப்பாவுக்காக இந்த ஸ்கூல்ல கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு பிக்கப் பண்ணிட்டு வர அம்மா டியூட்டி இருக்குல்ல, அதை பண்ணணுங்கிறதுக்காக தான் என் ஹஸ்பண்ட் வந்து பைக் வாங்கி கொடுத்து கத்துக்க வச்சாங்க. அது வரைக்குமே எனக்கு வந்து எப்படி இருக்கும்னா, பைக் ஓட்டுறவங்களை பார்த்தா, அதுவும் லேடிஸ் வந்து பைக் ஓட்டுனாங்க அப்படின்னா கொஞ்சம் பொறாமையா இருக்கும். பாருடா அவங்களா போயிட்டு வராங்க, அவங்களா செய்யறாங்க, அந்த மாதிரி வந்து இருக்கும். நான் பின்னாடி மட்டும் தான் உட்காந்துருப்பேன். யாரையும் என்ன நம்பியும் பைக்கும் தரமாட்டாங்க. அது ஒரு விஷயம். சோ அப்ப வந்து பைக் வச்சிருக்கவங்களை பார்த்து நான் ரொம்ப பொறாமைப்படுவேன். யாது முறை யாவரும் கேளீரானா செல்வகுமார் சகோ நலமக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணேஷ் ப்ரோ வந்து இன்னும் பேர் வைக்கலையா? அப்ப என் பேரை வச்சிருங்களேன். யாரு பேர் வைக்கல? யாருக்கு பேர் வைக்கல? நான் மறந்துட்டேன். என்ன சொல்றீங்க? எது ஆத்துக்காரரா? வாடா போடவா? ஓ அப்படி சொல்றியா ரவிவர்மா? சரி சரி சரி. யாது முறை யாவரும் கேளீரானா சேதுலட்சுமி அம்மா தமிழ் அன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐஸ்வர் எலிஷியா உதயகுமார் ப்ரோ, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்து ஒரு விஷயத்தில் பொறாம. அவகிட்ட 7 செப்பல்ஸ் 3 ஷூஸ் இருக்கு. But I manage single chappal in last 1 year அப்படின்னு பார்த்தா நான் என் பொண்ணை பார்த்து தான் மெயினா பொறாம படணும்.
என்னைக்காவது ஒரு நாள் நான் என் பொண்ணோட செப்பல் கலெக்ஷன், ஹேண்ட்பேக் கலெக்ஷன்லாம் வந்து காமிக்கிறேன். இப்போ வரைக்குமே ஒரு அம்மாவாகிய நானே வந்து எப்படின்னா ஒரு ஹேண்ட்பேக், ஒரு செப்பல் அப்படி வச்சுட்டு தான் சுத்திட்டு இருக்கேன். பட் அந்த பொண்ணு வந்து பாதி நாள் ஷூ, அதாவது ஸ்கூல்ல வந்து ஷூ தான் போட்டுட்டு போகணும், அந்த ஷூ தான் போடணும். இது இல்லாம அவங்க என்ன போட்டு கிழிக்கிறாங்கன்னு தெரியல. 8 செப்பலு, 4 5 செப்பலு, 3 ஷூவு, இது இல்லாம 7 8 ஹேண்ட்பேக் வேற குட்டி குட்டியா. அதுல அவங்க எதுவுமே யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களையே நான் தான் கேரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இதுல அவங்க கேரி பண்றதுக்கு ஒரு ஹேண்ட்பேக் வேற. இந்த லிஸ்ட்ல வந்து நான் என் பொண்ணையும் சேர்க்கலாம். வணக்கம் நிலா சிஸ்டர், வணக்கம் அரவிந்த் ப்ரோ, வணக்கம் செல்வகுமார் அண்ணா. தங்கச்சிமா நியூ மொபைல் வாங்கின மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்க, ஒருவேளை அந்த மொபைல் வீடியோ போடுறீங்களாடா? இல்ல அண்ணா, பழைய போன்ல தான் வீடியோ போடுறேன். நியூ போன் இங்க இருக்கு பாருங்க. நான் இதுல வீடியோக்காக நான் இது ஏன்னா லைவ் வந்து எப்படின்னா, எப்படி சொல்றது, நான் நார்மல் இந்த போன்லயே எனக்கு லைவ் ப்ராப்ளம் கிடையாது, ஓகேவா? எனக்கு வீடியோ எடுக்கிறது தானே ப்ராப்ளம். அதனால வந்து வீடியோ எடுக்கிறதுக்குன்னு இந்த போனை வச்சுட்டேன். இந்த போனை சொல்ல போனா நான் யூஸே பண்றது இல்ல அண்ணா. ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. நான் வந்து ரொம்ப யோசிப்பேன். அதாவது ஹையர் ரேஞ்ச்ல மொபைலே நான் வாங்க மாட்டேன் அண்ணா. மேக்சிமம் அந்த 15,000 20,000 அதுக்கு மேல வந்து நான் மொபைல் வாங்கினதே கிடையாது. இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 40 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் யூடியூப் இல்லைன்னா வாங்கியிருப்பேனான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா வாங்கியிருக்க மாட்டேன். அதனால என்னன்னா அதை யூஸ் பண்ண எனக்கு பயமா இருக்கு. ஐயோ நம்ம எங்கேயாவது போட்டுருவோமோ, ஸ்கிராச் விழுந்துருமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை நான் யூஸே பண்றது இல்ல. அது பட்டு ஒரு மூலையில கிடக்குது எப்ப பார்த்தாலுமே. மாரியப்பன் ஹாய்ங்க. வசந்த் யாதும் ஊரே யாவரும் கேளீர். Thank you so much அண்ணா. எப்படி இருக்க அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணான்னு கேட்டிருக்காரு. குணசேகரன் பார்த்தி ஹாய்ங்க, ஹாய். ரகு ரகு ஹாய்ங்க. அண்ணாவை போட வேணாம்னு சொல்றீங்க. நாங்க அப்படிதான் சத்யராஜ் பேசிப்போம் ப்ரோ. ஸ்டார்டிங்ல இருந்து அப்படிதான். எனக்கு அவருக்கு வந்து நான் மரியாதை கொடுத்தா அவருக்கு பிடிக்காது. நாங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறது தான் அவருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும்.
யாரு?
ஸ்ரீ விஜய் ஒண்ணு ஏன்டா வாடா போடான்னு சொல்லிட்டாங்கன்னு ஊரு ஃபுல்லா கிளம்பி வருது. புருஷனுக்கு எங்கேயும் மரியாதை இல்லையாட்டுக்கு. ஐயோ மரியாதை வேற லவ் வேறங்க. மரியாதை இல்லாம இருக்கிறதுனா என் கண்ணுல உங்களுக்கு தெரியல. ஏன் பேபி கண்ணுல தெரியல? என் கண்ணை கேட்டியா அவங்கள அந்த மாதிரி கண்ணுல தெரியல.
அதாவது ஒரு படத்துல ஒருத்தவங்க சொல்லுவாங்க, I love யூடா அப்படின்னா I love you darling அப்படின்னு அர்த்தம். I love you D அப்படின்னா I love you dear அப்படின்னு மீனிங்கா.
பாத்தியா?
ஐயோ மனசு தேத்திக்கிறேங்க.
Thank you baby, thank you. Sri Vijay hi. Hi teacher. என்ன வேணா டீச்சர்லாம் இல்லைங்க, பாடகி நிலா. நன்றிங்க குமரேசன் ப்ரோ. டீச்சர் சாப்பிட்டாச்சா? நான் டீச்சர் இல்லைங்க, இருந்தாலும் நீங்க ஒரு பட்டம் கொடுத்துருக்கீங்க, நான் அதை வந்து எடுத்துக்கிறேன். என்னவன் சாரிங்க, அவங்க பேர் வேற மாதிரி இருக்கு. தங்கச்சிமா லைவ் கட் ஆகுதுடாமா, என்னன்னு தெரியல செல்வகுமார் அண்ணா, எனக்கு கிளியரா தான் இருக்கு. யாது முறை யாவரும் கேளீரண்ணா. தமிழ் அன்புடன் வேணாலும் கட் பண்ணிட்டு போடவா?
வேணாம், வேணாம், வேணாம்.
எவ்வளவு ஆனா கமெண்ட் நிறைய இருக்கா? கட் பண்ணிட்டு போடவா பேசாம? ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு வரேன்.
சரி, இப்ப என்ன வாங்கணும்னு சொல்லு. பால் மட்டும் தானே?
பால் காஃபி பவுடர் வாங்கணும்.
ஏய், என்னப்பா எத்தனை காஃபி பவுடருப்பா?